கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சீரான ஜெப வாழ்க்கை இல்லாமல் நாம் வெற்றியுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது என்பது மெய் என்பதை அறிந்திருக்கிறோம். அப்படியானால் சீரான ஜெப வாழ்க்கையை நான் எப்படி கொண்டிருப்பது என்பதற்கு நாம் பதிலை, விடையை எங்கு தேடுவது? வேதத்தில் தான் நாம் தேட வேண்டும். வேதம்தான் நமக்கு எல்லாம் என்பதை குறித்து அறிந்திருக்கிறோம். வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெப வாழ்க்கையின் மூலமாக நாம் இந்த சீரான ஜெப வாழ்க்கையை கொண்டிருப்பது எப்படி என்பதை குறித்து நாம் கற்றுக்கொள்ளும்படியாக வேதத்தில் தெளிவான போதனையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஜெபம் என்பது முதலிடத்தை கொண்டதாக இருந்தது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் என்பது is it the first place, முதலிடத்தில் இருக்கிறதா, அல்லது சம் பிளேஸ், ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறதா, அல்லது நோ பிளேஸ், அது முக்கியத்துவமற்றதாய் காணப்படுகிறதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் ஜெபம் என்பது முதலாவதாக வைக்கப்பட்ட காரியம். அவர் ஒவ்வொரு நாளும் இவ்விதமாகத்தான் வாழ்ந்திருப்பார் என்பதை குறித்த காரியத்தில் எந்த விதமான சந்தேகமில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் அதிகாலையில், அதிகாலையில் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, rising up a great while, முதல் முதலில் அவர் எழுந்து செய்த ஒரு காரியம், இருட்டோடு எழுந்து புறப்படுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வெற்றியாய் வாழ வேண்டுமானால் ஜெபம் முதலிடத்தில் இருப்பது அவசியம். என்று கேட்டால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விதமாக முதலாவது இடத்தை வைத்தனுடைய காரியம் அந்த நாளின் ஒவ்வொரு காரியத்திலும் மட்டுமல்ல, அந்த தொடர்ச்சியாக எல்லா காரியங்களிலும் அவர் பிதாவினிடத்தில் போய் தன்னுடைய எல்லா விதமான காரியங்களை அவர் பகிர்ந்து கொள்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெபத்தை இரண்டாவதாக வைக்கும் பொழுது அநேக வேளைகளில் நாம் ஜெபத்தை செய்வதில் பல தடைகள் ஏற்படலாம். பிசாசு எப்பொழுதுமே ஜெபிக்க நம்ம விட மாட்டான். பல வேலைகள் அப்படி இப்படி வரும்.
இப்போ என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் ஆண்டவருடைய கிருபையாக நான் கற்றுக்கொண்டதை உங்களிடத்தை பகிர்ந்து கொள்கிறேன். பல ஆண்டுகள் நான் ஜெபிக்கிற வாழ்க்கை என்னிடத்தில் உண்டு. ஒரு மாணவனாக கூட நான் தனியாக மாலை நேரத்தில் ஹாஸ்டலில் தங்கி இருக்கும்பொழுது மேலே டெரஸில் போய் வழக்கமாக ஜெபிப்பது உண்டு. இப்படி பல காரியங்கள் பல ஆண்டுகளாக. அதே விதமாக நான் மற்ற இடைப்பட்ட நேரத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறது, இப்படியான காரியங்கள் இருந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதில் பெரிய சவால்கள், அதை செயல்முடியான காரியத்தில் சில சமயங்களில் செய்ய முடியாமல் போய்விடும். சில சமயங்களில் அதை செய்வதற்கான ஏதாவது ஒரு தடை வரலாம். இப்படி பல காரியங்கள். என்னுடைய இந்த கண் ஆப்ரேஷன் அப்போது, அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னால் நான் ஜெபிச்சுட்டு போக வேண்டியது, காலையிலே போக வேண்டியதுனால காலையில் எழுந்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆவியானவர் என்னோடு கூட அதை உணர்த்தினார். பல ஆண்டுகளாயும் கூட இதை குறித்த என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கிரமமாக ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். இப்பொழுது நான் என்ன செய்யணும், ஒரு நாலு ஐம்பது அலாரம் வச்சுட்டு எந்திரிச்சு பல்ல துலக்கிட்டு ஒரு ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஒரு ஸ்டாப் வாட்ச் வச்சுட்டு நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கிற ஸ்டாப் வச்சு வச்சுட்டு ஆரம்பிச்சிருவேன். ஒன் ஹவர் ஜெபிக்கணும். அதே சமயத்தில் காலையில் எழும்பொழுது பல சவால்கள். எனக்கு சுகர் பிபி இருக்குது, பல வருடங்கள், முப்பது வருடங்களாக இருக்குது. ஆகவே அதில் உடம்பு வலி, பலவீனம், முடியாது. அப்போ காலையில் எழுதும் பொழுது பரவாயில்ல, இன்றைக்கி மட்டும் விட்டுறலாமே, நாளைக்கு எழுந்துக்கலாமே, ஏன்னா நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. அதாவது வேதம் என்ன சொல்லுதுன்னா, மாம்சம் ஆவி உற்சாகம் உள்ளது தான், மாம்சம் பலவீனமானது. ஆவியில் நம்ம ஜெபிக்கிறன்ற வாஞ்சை இருக்குது நமக்கு, எப்படியா ஜெப வாழ்க்கையில் எழும்பணும். ஆனால் மாம்சம் என்ன சொல்லுது, பரவாயில்ல அது இல்லை, ஆனால் நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை, நான் அப்படி இதுக்கு இடம் கொடுக்க முடியாது. ஆகவே நான் அந்த காலையில் ஜெபிக்க ஆரம்பிச்சிடுறேன். என்னைக்கு ஆரம்பிச்சேனோ அன்றையிலிருந்து தொடர்ந்து நான் இதை செய்யும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்து வருகிறார். அப்படியான ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணாலும் எனக்கு சில சமயத்தில் தூக்கம் வந்துடும். ஆகவே நான் நடந்து கொண்டு ஒரு மணி நேரம், அது எனக்கு நல்ல ஒரு நடைப்பயிற்சியாகவும் இருக்குது. ஏன்னா எனக்கு சுகர் பிபி இருக்கிறதுனால நடைப்பயிற்சியாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நான் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெப வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியும். உரத்த சத்தத்தோடும் கண்ணீரோடு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபிக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய ஜெபம் பிதாவை நோக்கி அவர் முழுமையான மனிதனாக அவர் பிதாவை அண்டி அவர் வாழ வேண்டியவராக இருந்தார். முழுமையான மனிதன், முழுமையான தேவன். ஆனால் முழுமையான ஒரு மனிதனாக பிதாவை முற்றுமாக சார்ந்து அவர் வாழ்ந்தவராக இருந்தார். தெய்வ குமாரனே அப்படி பிதாவை அண்டி வாழ வேண்டியது இருந்திருக்குமானால், பாவமே அற்ற அவர் பிதாவை மாத்திரமே முழுமையாய் சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையை கொண்டிருக்கும்படியாக ஜெபிக்கிறவராக இருந்திருப்பாரானால், பாவியாகிய நானும் நாமும் எந்த அளவுக்கு பிதாவை அண்டி வாழ வேண்டும் என்பதை குறித்து சிந்திக்கும் பொழுது, அருமையானவர்களே, கோடி மடங்கு அதிகமாக நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதம் தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது, அற்ப காரியம் முதலாய் உங்கள் செய்யக்கூடாது இருக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்கு நம்முடைய இருதயத்தில் நம்மால் முடியும் என்ற எண்ணம் வருகிறது, அன்றைக்கு ஆபத்து. ஜெபம் என்பது நான் ஆண்டவரை எந்த அளவுக்கு சார்ந்திருக்கிறேன் என்பதை காட்டுகிறது. நான் எதுவுமே செய்ய முடியாது. என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் என்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், பார்வைகள் எல்லாற்றிலும் சரி, ஊழியங்களிலும் சரி, அவரை அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. I am absolutely zero. ஆகவே முதல் இடம் ஜெபத்திற்கு, முதல் இடம் ஜெபத்திற்கு என்று சொன்ன உடனே நம்முடைய இருதயத்தில் பலவிதமான அப்ஜெக்ஷன்ஸ், தடைகள், முடியாது, இதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு எண்ணம் எழும்பக்கூடும். இது ஒருவேளை எனக்கு முடியாது, என்னுடைய சூழ்நிலை அவ்விதமானது, என்னுடைய இயலாமை, என்னுடைய முடியாமை. அம்மையால நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒருவேளை நீ ஒரு ஒரு நீங்கள் சாதாரணமாக வழக்கமாக காலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு சமைக்கிற ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கலாம், இது மாதிரி வேலைப்பாராக இருக்கலாம், ஊழியராக இருக்கலாம். ஐந்து மணிக்கு என்று சொன்னால் நான்கு மணிக்கு எந்திரிங்க, நான்கு மணிக்கு என்றால் மூணு மணிக்கு எந்திரிங்க, தப்பே கிடையாது. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் அதை முதலாவது ஜெபித்து பார்க்கும் பொழுது தான் தேவனுடைய உண்மையான அதனுடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய அந்த நன்மையை நம்முடைய வாழ்க்கை அனுபவிக்க முடியும். முடியாதுங்கிறது உலகத்துக்காக மற்ற எத்தனையோ காரியங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் போனால் நம்ம எந்திரிச்சிடறோம். ஆனால் ஆண்டவருக்கு காரியம்னு சொல்லும் பொழுது இல்லை, அது முடியாது, வாய்ப்பே இல்லை. நம்ம அல்ல நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தோல்வியான ஒரு வாழ்க்கையை தான் செய்து கொண்டிருப்போம். அது மிக ஆபத்தானது. முடியாது என்பது இல்லை. நீங்கள் வழக்கமாக எத்தனை மணிக்கு எந்திரிச்சா அதுக்கு முன்பாக ஒரு மணி நேரம் எழுந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும்படியாக பாருங்கள். குறைந்தது ஒரு அரை மணி அரை மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்கலைன்னா ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தோல்வியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே முதலாவது ஜெபம், இதில் எந்த விதமான மாற்று கருத்தே இல்லை. First place prayer. Second பிளேஸ்ன்னு போனால் நீங்கள் ஆவிக்குரிய தோல்வியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு வாழ முடியும், வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்பது நிச்சயம். ஆகவே முதல் இடம் ஜெபத்திற்கு. இதுதான் முதல் பாடமே தான். இந்த பாடத்தை நாம் ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லை என்றால் நாம் தோல்வியை தழுவும்படியான ஒரு வாழ்க்கையை தான் ஏற்றுக்கொள்கிறோம். அது சாத்தானுடைய காரியம். நம்முடைய சொந்த மாம்ச பலவீனத்துக்கு நாம் இடம் கொடுத்து எவ்வளோ ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் வளர வேண்டியவர்கள் பின்தங்கிய நிலையில எவ்வளோ காலமாக வாழ்ந்து கொண்டிருப்போம், யோசித்து பாருங்கள். முதலாவது இடம் ஜெபம், ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபார் ப்ரேயர். அதிகாலையில் இருட்டோடு எழுந்து. இரண்டாவதாக ஒரு இடத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலையும் சரி, வேறு எங்கே இருந்தாலும் சரி, சூஸ் அ பிளேஸ். ஒரு தனிமையான ஒரு இடம், வீட்டில் கூட ஒரு மூலையில் கூட இருக்கலாம். நீ ஒரு தனிமையான இடத்தை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பது அவசியம். ஒருவேளை ஒரு மணி நேரம் முடியல, அரை மணி நேரமாவது. நம்ம யாராக இருந்தாலும் சரி, ஒரு போதகராக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம், ஒரு வீட்டு காரியங்களை செய்கிற ஒரு தாயாக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம். நான் ஒருவேளை என்னுடைய காரியங்களுக்காக நான் ஐந்து மணி எந்திரிச்சு, ஒருவேளை வேலைக்கு போகிற சூழ்நிலையில் நீங்கள் சமைக்கும்படியாக இருந்தால் நாலு மணிக்கு எந்திரிங்க, நாலரைக்கு எந்திரிங்க. முதல் இடத்தை தேவனுக்கு கொடுக்காமல், முதல் இடத்தில் ஜெபத்தை வைக்காமல் நாம் வெற்றியாய் வாழவே முடியாது. ஒரு தனிமையான இடத்தை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தை தேடும்படியான ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக அவசியம். சீஷர்கள் டீச்சர்ஸ் டு ப்ரே, ஜெபிக்க கற்றுத்தாரும். எப்படி ஜெபிப்பது என்பது அல்ல, ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக வாழ எங்களுக்கு கற்றுத்தார், ஜெபிக்கிறவர்களாக எங்களை வாழ எங்களுக்கு வாழ கற்றுத்தார். அதுதான் என்னுடைய அர்த்தம், டீச்சர்ஸ் டு ப்ரே. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தை முதலாவது வைக்காமல் நான் வெற்றியாய் வாழ்வேன் என்று சொன்னால் அது நிச்சயமாக வேத சத்தியத்துக்கு புறமானது. இடைப்பட்ட நேரத்தில் ஜெபிப்பேன் என்று சொல்லுமானால் பிசாசு நம்மை ஜெபிக்க விட மாட்டான். நம்முடைய சொந்த மாம்சம் என்ன என்பதை குறித்து அறிந்திருப்பது அவசியம்.
மாம்சம் பலவீனமானது, ஆவி உற்சாகம் இருக்கலாம், எத்தனையோ ஆவிக்குரிய வாஞ்சை, ஆனால் ஜெபிக்க முடியாது. ஆகவே வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு முதலாவது இடம் ஜெபம் முதலாவது இருக்க வேண்டும். It should be the first place. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படித்தான் வாழ்ந்தார். ஜெபத்தை முதலாவது வைக்காமல் வெற்றியாய் வாழ்வது என்பது it's your choice, உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல். ஒருவேளை ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலையில வைக்கிறீர்கள் அதை பொறுத்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும். தனிமையான ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு உங்களுடைய இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றி விடுங்கள். எப்படி ஜெபிப்பது என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்ப்போம். கேட்டால் ஜெபம் என்பது ஒரு தேவனோடு கூட உறவாடுகிற ஒரு காரியம். தேவன் வானத்தையும் பூமியும் படைத்த அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிறவர், என்னை ஆளுகை செய்கிறவர். அவரிடத்துல நான் உறவாடுவதைப் போல அவரிடத்துல நான் ஐக்கியம் கொள்வதை முதலாவது தெரிந்து கொள்வதை விட வேற எதை நான் தெரிந்து கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்க. தேவனோடு முதலாவது நான் ஐக்கியப்படும்படியான காரியத்தை தெரிந்து கொள்ள தவறுவேனானால் நிச்சயமாக நான் ஆவிக்குரிய வாழ்க்கையை வெற்றியாய் வாழ முடியாது. நம்ம ஒருவேளை நான் வாழுகிறேன் என்பதை நினைத்துக் கொள்ளலாம். நம்முடைய தோல்வி நமக்கு தெரியும், மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் உண்மையாலுமே வாழ்கிற வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு சாட்சியாய் வாழுகிறேனா? என்னுடைய வாழ்க்கையில வெற்றியாய் வாழ முடிகிறதா? என்னுடைய காரியங்கள், எத்தனையோ காரியங்கள் தேவனிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. என்னால் முடியாது, இயலாமை, என்னுடைய முடியாமை. பிதாவை மாத்திரமே அண்டி வாழ கற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு காரியங்கள் இருக்கிறது என்று எண்ணி பார்க்கும் பொழுது அளவிடப்பட முடியாது. ஒன்றுமே இல்லை. We are absolutely nothing, nothing, ஒன்றுமே இல்லை. அப்ப நான் ஆண்டவரை மட்டும்தான் சார்ந்து வாழ முடியும். ஆகவே உங்களுடைய ஜெப வாழ்க்கையை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வெற்றியாக இருக்க வேண்டுமானால் சூஸ் ஃபர்ஸ்ட் ப்ரேயர். பல காரியங்கள் சொல்லலாம், நீங்கள் சாக்கு போக்கு சொல்லலாம், இந்த காரணத்தினால் என்ன முடியாது, அந்த காரணத்தினால் என்ன முடியாது, இதெல்லாம் பிசாசு சொல்லுகிற காரியம். முடியாது என்பது இல்லை, நமக்கு மனதில்லை என்பது உண்மை. சரீர பலவீனத்தை நாம் மேன்மை பாராட்டுகிறது உண்மை. அதற்குரிய காரியங்களை ஒரு டிசிப்ளின் தேவைங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில டிசிப்ளின் இல்லாமல் நான் வெற்றியாக வாழ முடியாது. மூன்றாவதாக பார்க்கிற காரியம் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில டிசிப்ளின். ஆகவே இன்றைக்கு நாம் படித்திருக்கிற ஒரு காரியம், தெரிந்திருக்கிற ஒரு காரியம், முதலாவது ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில முதலாவது இருக்க வேண்டும். ஒரு தனிமையான இடத்தை தெரிந்து கொள்வோம். அது வீடாக இருக்கலாம், அது வெளியே இருக்க, ஏதாவது ஒரு இடத்தை நம்முடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும்படியாக, நம்முடைய இருதயத்தை திறந்து தேவனிடத்துல பேசும்படியாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை தெரிந்து கொள்வோம். கிரமமாக அதை செய்வோம். It should be regular. கிரமமாக, இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு விட்டுறதில்லை.
ரெண்டு நாள் செஞ்சுட்டு நாலாவது நாள் விடுறதில்லை, மூன்றாவது நாள் விடுகிறதில்லை. கிரமமாக இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருப்பது மிக அவசியம். மற்ற காரியங்களை நாம் தொடர்ந்து அடுத்த செய்தியில் பார்ப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிதான ஆவிக்குரிய வெற்றியுள்ள வாழ்க்கையை கர்த்தர் கட்டளையிட வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி நான் ஜெபிக்கிறேன். நன்றி.